எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை பணம். பணம் நம்மளோட எல்லா தேவைகளுக்கும் இன்றியமையாததாக இருக்குது. பணம் நம்ம எல்லாருக்கும் நிறைய தேவைப்படுதா அப்படின்னா இல்லை, தேவைக்கு தேவைப்படுது. பணம் நம்மளுக்கு நிறைய வேணும், நம்ம வாழ்க்கை நிறைய பணத்தால் நிரம்பி இருக்கணும் அப்படின்னா நம்ம பணத்தை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம எல்லாரும் பணக்காரர் ஆகணும், பணம் அதிகமாக நம்மளுக்கு தேவை, இல்லை எல்லாரை விட அதிகமாக பணம் வச்சுருக்கணும், இல்லை எதுக்கு பணக்காரர் ஆகணும் அப்படின்னு நம்மளுக்கு புரியும். நம்மளை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, பணத்துக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய வீடியோ யூடியூப்பில் பார்த்துருக்க முடியும். ஹிப்னாசிஸ், அப்புறம் மேஜிக் வீடியோலாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மேஜிக் எதுவும் மேஜிக் கிடையாது, எல்லாமே ஒரு விதமாக ஒரு தந்திர வேலை தான். நீங்கள் எந்த மேஜிக் எடுத்து பார்த்தாலும் ஒரு தந்திர வேலை, உங்களுடைய மனதை ஒரு இல்யூஷனுக்கு மாத்துறது. நம்ம அதை நம்புகிறோம், அதான் அங்கே நடக்குது. ஹிப்னாசிஸ் வீடியோ நிறைய நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா இல்லாத விஷயத்த இருக்கிற மாதிரி நம்மளால் பார்க்க முடியும். நம்ம கை செவுத்துலேயோ இல்லை எங்கேயோ ஒட்ட வச்சாங்க, ஒட்ட வச்சிருக்கு அப்படின்னு நம்மளை நம்ப வச்சா ஒட்டியிருக்க மாதிரியே தோணும். நம்மளால் பேச முடியாத மாதிரி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா பேச முடியாது. அந்த மாதிரி நீங்கள் நிறைய வீடியோவை யூடியூப்பில் உங்களால் பார்க்க முடியும். நம்ம எல்லாரும் தனியாக ஹிப்னாசிஸ் அப்படின்னு யாரோ வந்து பண்ணாதான் நம்ம ஹிப்னாசிஸ் நம்ம ஆவோம்னு கிடையாது. நம்ம குழந்தையா பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம வாழ்க்கையை குறித்து எல்லா விஷயங்களும் நமக்கு ஹிப்னாசிஸ் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம பார்க்கறது எதுவும் உண்மையான பார்வையே இல்லை. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் ஹிப்னாசிஸ் போட்டிங்கன்னா அது பற்றிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அதை பார்த்துட்டு நான் பேசுகிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்படி இல்லை ஹிப்னாசிஸ் பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னாலும் உங்களுக்கு இது நான் சொல்கிறது புரியும். இல்லைன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும் புரியறதுக்கு. ஏன்னா ஹிப்னாசிஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுடைய அடிமனம் இல்லை ஏதோ ஒரு மனம், உங்களுடைய மனதுல இல்லாத ஒரு விஷயத்த குறித்து நம்பிக்கைகளை உருவாக்குவாங்க. உங்க கண்ணோ காதோ இல்லை உங்க உடலோ அது இருக்கிறதா நம்பி அதற்கு ஏற்றாற் போல மாறும். உங்க கண்ணுக்கே தெரியும் பாம்பு இல்லை, இருக்காது வெளியில, ஆனா பாம்பு இருக்கிற மாதிரி உங்க கண்ணுக்கு தெரியும். நீங்க பாகற்காயை சாப்பிட்டீங்கன்னா இனிக்கும், இனிப்பான பொருளை சாப்பிட்டா கசக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் ஹிப்னாசிஸ்ல இருக்கு. இதெல்லாம் உங்களை நம்ப வைக்கிற ஒரு டெக்னிக். அந்த மாதிரி நம்ம சின்ன வயசுல இருந்தே இந்த சமூகத்தாலையும் பள்ளிக்கூடத்தாலையும் நம்ம அப்பா அம்மாவாலையும் நம்ம தாத்தா பாட்டியாலையும் ஹிப்னாசிஸ் செய்யப்பட்டிருக்கோம். நம்ம பார்க்குற பார்வை உண்மையான பார்வை இல்லை, நம்ம கேட்கறது எதுவுமே உண்மையான கேட்டலே இல்லை. நம்ம கடவுள்னு ஒன்று கும்பிடுறோம், அந்த கடவுளும் உண்மையானது இல்லை, எல்லாமே ஹிப்னாசிஸ் செய்யப்பட்டது தான். நீங்க நம்புறீங்கல்ல நிறைய விஷயத்த, அதை ஏன் நீங்க நம்புறீங்கன்னு உங்களுக்கு பின்னாடி கேள்வி கேட்டீங்கன்னா அதை ஏன் நீங்க நம்புறீங்கன்னு உங்களுக்கு ஆன்சரே கிடைக்காது. எல்லாமே அப்படிதான் இங்க இயங்குது, புரியுதுங்களா? நீங்க ஒரு மதத்தை தழுவி இருக்கீங்க, அந்த மதத்துல சொல்லப்பட்டதை பின்பற்றுறீங்க, ஆனா உங்க வாழ்க்கை மட்டும் மாறவே இல்லை, மாறவும் மாறாது, அதே நிலைமையில தான் நம்ம இருப்போம். நீங்க பேசுவதை, நீங்க செய்யறத, நீங்க என்னென்னலாம் பேசுறீங்கன்னு உங்களை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா நீங்க பேசுற எதுக்குமே சம்பந்தமே இருக்காது. கொஞ்சம் வியப்பா இருக்கும் உங்களுக்கு. நீங்க எல்லார்கிட்டயும் பேசுறீங்கல்ல, அந்த பேசுறதெல்லாம் கவனிச்சு பாருங்க. நீங்க என்ன பேசுறீங்க, அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க என்ன ரிப்ளை கொடுக்குறீங்க, நீங்க செய்யற விஷயங்கள், உங்களுக்கு எதுக்காக கோபம் வருது, நீங்க எதுக்காக சந்தோஷமா இருக்கிறீங்க, எந்த விஷயம் உங்களை சந்தோஷப்படுத்துச்சு, எந்த விஷயம் உங்களை கோவப்படுத்துச்சு அப்படின்னு நீங்க உங்களை கவனிச்சு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு கோபம் வரும், சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்காக மகிழ்ச்சி அடைவீங்க. இதெல்லாம் நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற முரண்பாடுகள். இதெல்லாம் நீங்க குழந்தைய பிறக்கும் போது ஒரு தெளிவான மனம் உங்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம சுத்தி இருக்கிற எல்லாராலையும், சமூகத்தால, ஆன்மீக வியாதிகளால, இல்ல நல்லவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்களா அவங்களால, எல்லாராலையும் நம்ம ஹிப்னாசிஸ் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில நம்ம எதை நம்புறோமோ, எதை நம்பி இருக்கோமோ அதையே நம்ம கண்ணாலையும் காதாலையும் கேட்டு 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 நம்ம வாழ்க்கையை நகர்த்திட்டே இருக்கும். அதே போல பணத்தை பத்தியும், ஏழை பணக்காரன், பணம் இருந்தா வாழ்ந்துடலாம், பணம் ரொம்ப அவசியம் இப்படின்னு உங்களுக்கு நிறைய சொல்லி கொடுக்கப்பட்டு நீங்க லாஸ்ட் வரைக்கும் பணத்தை தேடுபவராகவும், அலையிறவார் அலைஞ்சி திரியிறவராகவும், பணத்தை நிறைய வச்சுக்கிறவராகவும், பணத்தை வச்சு வாழ தெரியாத நபராகவும் தான் நம்ம இருக்கிறோமே தவிர பணத்தை பயன்படுத்துற நபராவோ பணத்தை எப்படி பயன்படுத்தணுன்ற தெரியாத நபராவோ தான் நம்ம இருக்கிறோம். உங்களுக்கு எல்லாமே இந்த சமூகம் கற்றுக் கொடுக்கப்பட்டு இந்த சமூகத்துல இதெல்லாம் நீ செய்தனா வெற்றியாளன், வெற்றி தோல்வி அந்த மாதிரி இங்க எதுவுமே இல்லை. எல்லாமே உங்களுடைய மனதுக்குள்ள நீங்க பார்க்குற கேட்குற விஷயங்களின் வழியா இந்த சமூகம் உங்களுக்கு ஹிப்னாசிஸ் செய்யப்பட்டிருக்கு. நீங்க கும்பிடுற சாமி, அது எந்த மதமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, தியானம் எல்லாமே ஒரு விதமான ஹிப்னாசிஸ் தான். நீங்க இதெல்லாம் செய்தா என் வாழ்க்கை முன்னேறும், இதெல்லாம் நான் பண்ணா என் வாழ்க்கை முன்னேறும்னு நீங்க அதை செய்துக்கிட்டே இருப்பீங்க. அதாவது இது ஒரு சர்க்கிள். இதுல நீங்க இதை பண்ணா முன்னேறும், இது வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க இதை செய்து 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 நீங்க அந்த ஹிப்னாசிஸ் சைக்கிள்குள்ளேயே தான் இருப்பீங்க. உங்களுக்கு தெளிவான மனம்னு ஒண்ணு தெரியவே தெரியாது லாஸ்ட் வரைக்கும். நீங்க பணக்காரரானாலும் நீங்க ஒரு ஏழை தான், அது உங்களுக்கே தெரியாது. நீங்க பெரிய பணம் வச்சிருந்தாலும் அதனால உங்களுக்கு எந்த சந்தோஷமும் வரப்போறது இல்லைன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனா பணம் வச்சிருக்கணுன்ற எண்ணம் மட்டும் உங்ககிட்ட இருக்கும். பணத்தை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு தெரியாது, வாழ தெரியாது, எதுவுமே தெரியாது. நீங்க ஏழையா இருந்தாலும் நீங்க ஏழையா இருக்கிறீங்கன்றதே ஒரு ஹிப்னாசிஸ் ஸ்டேட் தான். எப்படி இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி உங்க கண்ணிலையோ காதலையோ இல்ல உங்களுடைய உணர்வுகள்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியுதோ அது சடனா பண்ண முடியுது அவங்களால. ஆனா நம்ம பிறந்ததுல இருந்தே நம்ம ஹிப்னாசிஸ் ஸ்டேட்ல தான் இருக்கிறோம்னு யாருக்குமே தெரியல. நம்ம பிறக்கிறோம், இறக்குறோம், அதுக்கு நடுவுல நம்ம நிறைய விஷயங்களால ஹிப்னாசிஸ் செய்யப்பட்டு இந்த வாழ்க்கைய இதெல்லாம் இருந்தா சரி, இதெல்லாம் இருந்தா தப்பு அப்படின்னு ஓட்டிக்கிட்டே இருக்கும். நீங்க வச்சுட்டு இருக்க சரி தவறும் அப்படிதான். உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட நல்லது கெட்டது எல்லாமே ஒரு விதமான ஹிப்னாசிஸ் தான். புரியுதுங்களா? இதை தாண்டி வராத வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரியாது, பணம்னா என்னன்னு புரியாது. ஆனா நீங்க செய்வீங்க. அதை ஒரு ப்ரோக்ராம் பண்ண ஒரு மிஷின் போல அதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா எதுக்காக செய்றீங்கன்னு கேட்டா தெரியாது. ஆனா அதை செய்யறதையும் உங்களால நிறுத்த முடியாது. புரியுதுங்களா? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு பணம் வேணும், எதுக்காக வேணும்னு கேட்டா தெரியாது. பணம் இருந்தா நான் இப்படிலாம் இருப்பேன் அப்படிலாம் உங்களால இருக்கவே முடியாது. நீங்க யாருக்கும் தரவும் மாட்டீங்க. ஆனா நிறைய கொடுக்கறத பத்தி இந்த சமுதாயம் நம்மளுக்கு பேசியிருக்கு, அன்பை பத்தி பேசியிருக்கு. யாரும் அன்பாவும் இல்லை, எந்த நாடும் அன்பாவே இல்லை. எல்லாரும் அணுகுண்டு தயாரிக்கிறதுல தான் பிஸியா இருக்கிறாங்களே தவிர, ஆனா எல்லாரும் மத புத்தகங்களை கையில வச்சிருப்பாங்க. எதுக்காக அணுகுண்டு தயாரிக்கிறாங்கன்னு கேட்டா அவங்களுக்கு தெரியாது. அதை நிறுத்த சொன்னாலும் அவங்களால நிறுத்த முடியாது. ஏன்னா அவங்க ஒரு விதமா ஹிப்னாசிஸ் பண்ணப்பட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? நம்ம உண்மையான வாழ்வு, தெளிவான மனநிலைன்னு ஒண்ணு நம்ம வரவே இல்லை. நிறைய சாமியாருங்க நம்மளுக்கு எதைய கற்றுக் கொடுக்குறாங்க, தியானம் கற்றுக் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் புரியலன்னா நீங்க தியானம் செய்யறதுமே ஒரு ஹிப்னாசிஸ் ஸ்டேட்ல அப்படியே அது ஓடிக்கிட்டே இருக்கும். அதுல இருந்து உங்களால வெளியே வரவே முடியாது. அதே போலதான் பணத்தை பத்தியும் நீங்க எப்படி எப்படியெல்லாம் இந்த சமுதாயம் உங்களுக்கு ஹிப்னாசிஸ் பண்ணப்பட்டு வச்சிருக்கீங்களோ, நீங்க எதெல்லாம் உங்க வாழ்க்கையில பணத்தை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கீங்களோ, உங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்குல்ல, அதெல்லாம் இந்த சமுதாயம் உங்களுக்கு பண்ணி வச்ச ஹிப்னாசிஸ் ஸ்டேட்டு பணத்தை பத்தி. அதன் அடிப்படையில தான் உங்களுக்கு பணமே வரும். நீங்க பணத்தை பத்தி என்னவா உங்கள் வாழ்வில் சமூகமோ இல்ல மனிதர்களோ உங்கள் தாய் தந்தையோ உங்கள் குடும்பமோ எந்த லெவல்ல உங்களை ஹிப்னாசிஸ் பண்ணி வச்சிருக்காங்களோ பணத்தை பத்தி, அது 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 எப்படி எந்த நிலையில இருக்கோ அந்த அடிப்படையில தான் உங்களுக்கு பணம்னு ஒண்ணு வரவே செய்யும். நம்ம எல்லாரும் பணத்தை சேகரிக்க நினைக்கிறோமே தவிர, பணம் இருந்தா நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறோமே தவிர, பணம் இருக்கிறவங்க யாருமே நல்லா வாழ்றதே இல்லை. நீங்க போய் பணக்காரவங்க கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்றாங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அவங்க வாழ்றது இல்லை, பணத்தை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். பணம் தேவை இல்லையான்னு கேட்டா பணம் தேவைதான், நீங்க வாழ்றதுக்கு பணம் தேவை. நீங்க ஏழையா இருக்கிறீங்க அப்படின்னு பணம் இல்லைன்னா நான் ஏழை ஆயிடுவேன்றதே ஒரு விதமான மனநிலை தான். நீங்க ஏழை கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டை கிரியேட் பண்ணியிருக்கு இந்த சமுதாயம். இதுல இருந்து நீங்க விலகி நின்று வரணும்னா நீங்க உங்களை, உங்களுடைய மனதை, உங்களுடைய அந்த ஹிப்னாசிஸ் ஸ்டேட்டை அழிக்க முடியாது. ஆனா அதை தள்ளி நின்று பார்க்க முடியும், அது எப்படி இயங்குது அப்படின்னு, உங்களுடைய இயக்கம் என்னவா இருக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியும். உங்களோட எல்லா இயக்கத்தையும் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க முரண்பட்டதாகவே இருப்பீங்க எல்லாத்துலயும். நீங்க செய்யற எல்லா விஷயமும் நீங்க செய்யற விஷயத்துக்கு எதிரானதா இருக்கும். நான் என்னை கவனிச்சு பார்க்கும் போதெல்லாம் நான் வியந்து போயிருக்கேன் நிறைய விஷயங்களுக்கு. நீங்க எதுக்கு கோவப்படுறீங்கன்னு பாருங்க, அந்த விஷயம் ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். எதுக்கு சந்தோஷப்படுறீங்கன்னு பாருங்க, அது அர்த்தமே இருக்காது. நீ அந்த ஹிப்னாசிஸ் ஸ்டேட்ல கிரியேட் பண்ணப்படுது அதெல்லாம். அதனால இதை பத்தி புரிஞ்சுங்க. இல்லைன்னா நீங்க பணத்திற்காக ஒரு எலியை போல ஓடிக்கொண்டே இருப்பீங்க. உங்ககிட்ட நிறைய பணம் வந்தா கூட உங்களால வாழ முடியாது. ஏன்னா நீங்க அந்த மாதிரி ஹிப்னாசிஸ் பண்ணப்பட்டு இருப்பீங்க. நீங்க ஒரு மாய உலகத்திலேயே இருக்கீங்க, புரியுதுங்களா? இல்யூஷன்லயே இருப்பீங்க. பணம் உங்ககிட்ட இருக்கும், பேங்க்ல இருக்கும், வட்டி வரும், அதனால சந்தோஷப்படுவீங்களே தவிர அதனால அதை வச்சு உங்களால பயனுள்ள வாழ்க்கையை வாழவே முடியாது. அதே போலதான் நீங்க பண்ற தியானமும் கடவுளும் நீங்க வச்சிருக்க பிரின்சிபல், நான் இப்படி உழைப்பேன், நீங்க சொல்றீங்களா நான் கடினமா உழைப்பேன், கடினமா உழைச்சாதான் பணம் வரும் அப்படிலாம் இங்க எதுவுமே கிடையாது. இங்க எல்லாமே உயிர் வாழ்றதுக்கு ஃப்ரீயா வருது இல்ல, அதே மாதிரி பணமும் ஃப்ரீயா வரும் நம்மளுக்கு. ஆனா அந்த நிலைக்கு உங்களால போவே முடியல. இந்த ஆன்மீக வியாதிகள் நம்ம நிறைய கத்துக் கொடுக்குறாங்களா, தியானம் பண்றது, அதை பண்றது, அது பண்ணா இது கிடைக்கும், இது பண்ணா அது கிடைக்கும் அப்படின்னு இந்த ஒரு விதமான வட்டப்பாதையிலேயே நம்மளை சுழல விடுறாங்களே தவிர இதை புரிஞ்சிக்காத வரைக்கும் உங்களுக்கு வாழ்வுன்னு ஒண்ணு என்னன்னு புரியாது. பணமும் உங்ககிட்ட லேசா வராது.
நீங்க எது நினைச்சாலும் நடக்காது. அதை நடத்த வைக்கிறதுக்காகவும் பணம் லேசா வரணுன்றதுக்காகவும் நீங்க போராடிட்டே தான் இருப்பீங்களே தவிர நீங்க வாழ மாட்டீங்க லாஸ்ட் வரைக்கும். பணம்ன்றது நீங்க இங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கான ஒரு தேவைதான். அதை அதிகப்படுத்திக்கிறதும் கம்மியாக்கிக்கிறதும் நீங்க என்ன மாதிரியான ஹிப்னாசிஸ் ஸ்டேட்ல இருக்கீங்களோ அதை பொறுத்து அது உங்ககிட்ட தன்னாலவே வரும். எப்படி காத்து உங்ககிட்ட வருதோ, மழை உங்ககிட்ட வருதோ, வெயில் உங்ககிட்ட வருதோ, இந்த ஐம்பூதங்கள் எப்படிலாம் உங்ககிட்ட வருதோ அந்த மாதிரி அதுவுமே தன்னால வரும். ஆனா நீங்க உங்களுடைய எல்லா விஷயங்களை குறித்து எல்லாத்த பற்றியுமான புரிதல் எந்த மாதிரி உங்க மனநிலையில ஏற்படுத்தி வச்சிருக்கீங்களோ அதன் அடிப்படையில அது இயங்கும். புரியுதுங்களா? நீங்க செய்யற பூஜை, நம்பிக்கை, இது எல்லாமே இதன் அடிப்படையில நீங்க ஹிப்னாசிஸ் பண்ணப்பட்ட நபர் தான். புரியுதுங்களா? அந்த ஹிப்னாசிஸ் வீடியோ எதையாச்சும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிரும் நான் சொல்றதெல்லாம். நீங்க செய்யறதெல்லாமே ஒரு விதமான முரண்பாடு தான். எதுவுமே உங்கள் வாழ்க்கைய நேர்த்தியான வழியில வாழ்றதுக்கான செயலை நீங்க செய்யவே இல்லை. நீங்க செய்யறதெல்லாம் உங்கள் வாழ்வை பின்னோக்கி நகர்த்தத்திற்கான செயல். அப்படிதான் உங்களுக்கு இந்த பள்ளிக்கூடங்களும் நீங்க செய்யற எல்லா விஷயங்களும், நீங்க வேலைக்கு போறீங்கல்ல, எல்லாமே நீங்க சின்ன வயசுலயே அந்த 9 to 5க்கு பழகிடுவீங்க. சின்ன வயசுலயே நீங்க அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றதுக்கு பழகிடுவீங்க. உங்களுக்கு குட்டி, நீங்க அந்த 1வது ஸ்டார்ட் பண்றீங்கல்ல, பள்ளிக்கூடத்துக்கு போறீங்களா, அங்கேயே உங்களோட ஹிப்னாசிஸ் ஸ்டார்ட் பண்ணப்படுது. நீங்க செய்யற எல்லா வேலைகள்லையும் அது பிரதிபலிக்கும். உங்களோட பயம், கடவுள், பேய், இது எல்லாமே ஒரு விதமான ஹிப்னாசிஸ் ஸ்டேட் தான். நீங்க ஹிப்னாசிஸ் பண்றவங்களோட வீடியோஸை பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட்டை பாம்புன்னு சொல்லுவாங்க, பாம்பு மாதிரி பண்ணப்பட்டவங்களுக்கு தெரியும். அதே மாதிரிதான் இங்க இருக்க கடவுளும் பேயும் செய்வினை எல்லாமே உங்களோட மனோமாயை. உங்களோட மனதிற்கு அவ்வளோ பவர் இருக்கு. அதை நீங்க சரியா மாத்துனீங்க அப்படின்னா இந்த உலகம், இந்த பிரபஞ்சமே உங்களுக்காக வேலை பார்க்கும். ஆனா அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க இந்த ஸ்டேட்லயே தான் இருப்பீங்க. இந்த நம்பிக்கைகளை உடைத்தெறிக்க உங்களுக்கு யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னா அந்த சொல்லித்தரவங்களுமே இதே ஸ்டேட்ல இருப்பாங்க. இதை செஞ்சா வாழ்க்கை மாறும், இதை செய்தா இப்படி ஆயிடலாம், இப்படி பண்ணலாம், இந்த தியானம் உங்களை மாத்தும் இப்படின்னு உங்களை பேசி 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 எல்லாருமே ஒரு விதமான ஹிப்னாசிஸ் தான் உங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல இருந்து விடுவிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. அதான் உண்மை. அவங்க இந்த மாதிரியா இருக்கிறோன்னே உங்களுக்கு தெரியலல்ல. அந்த மாதிரி அவங்களுமே நான் ஒரு குரு, நான் ஒரு ஆன்மீக வியாதி, நான் வந்து இந்த மாதிரிலாம் செய்வேன் அப்படின்னு அவங்களே அந்த ஹிப்னாசிஸ் ஸ்டேட்ல தான் இருப்பாங்க. உங்களோட தூய தன்மைக்கு நீங்க வந்தா மட்டும்தான் இந்த உலகம் உங்களுக்கு இலவசம். அது வரைக்கும் நீங்க எதெல்லாம் உங்களுக்கு ஹிப்னாசிஸ் பண்ணப்பட்டிருக்கோ, அது உங்க தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், எல்லாராலையும் நீங்க பண்ணப்படுவீங்க. நீங்க உங்களை புரிஞ்சிக்காத வரைக்கும் நீங்கள் மற்றவர்களால் ஆளப்பட்டு கொண்டே இருப்பீர்கள்.
இயேசு கிறிஸ்து சொல்வாரு, நீங்கள் மறுபடியும் பிறக்காத வரை பரலோக சாம்ராஜ்யம் உங்களுக்கு இல்லை. நீங்க மறுபடியும் பிறக்கணும்னா நீங்க என்னென்னலாம் உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான நம்பிக்கைகள் எல்லாம் ஹிப்னாசிஸ் ஸ்டேட்ல ஊட்டப்பட்டிருக்கோ அதுல இருந்து நீங்க விலகாம, உங்களுடைய மனதை நீங்க புரிஞ்சிக்காம, நீங்க செய்யற செயலெல்லாம் நீங்க புரிஞ்சிக்காம, நீங்கள் முரண்பாடான செயல்களையே செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு புரிஞ்சிக்காம உங்களுக்கு இந்த வாழ்வில் விடுதலைன்றது ஒண்ணு கிடையாது. பணம்னு ஒண்ணும் கிடையாது. உங்ககிட்ட நீங்க பணமே வச்சிருந்தாலும் நீங்க பணக்காரரா இல்லை. நீங்க ஏதோ ஒரு பணத்தை பற்றியான நம்பிக்கையிலேயே சுத்தி நேர்ப்பீங்க. அதை பெருக்கிறதுலையும் அதை வளர்க்கறதுலையும் என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்குதுன்னு காமிக்கிறதுலையும் தான் தன்னிறைவு அடைவீங்க. புரியுதுங்களா? இப்ப நிறைய WWF எல்லாம் பாக்குறோம்ல, குத்துச்சண்டையெல்லாம் பாக்குறோம். ஏன் அதை ரொம்ப விரும்பி பாக்குறோம்னா, நம்ம அந்த மாதிரி மத்தவங்களை அடிக்கணும்னு விரும்புறோம், ஆனா அடிக்க முடியல. அதை பார்த்து நம்ம சந்தோஷம் அடைகிறோம். இதே போல யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல யாருன்னா ஒரு பெண் ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, கொஞ்சம் அசிங்கமா வீடியோ போட்டிருந்தாங்கன்னா நம்ம வீடியோ பார்க்கறத விட அந்த கமெண்ட்டை படிக்கிறதுல தான் அதிக ஆர்வம் கலத்துவோம். ஏன்னா நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதை யாருன்னா கமெண்டா போட்டா நம்மளுக்கு அதுல சுகம் காணுவோம் நம்ம. புரியுதுங்களா? நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த மாதிரியான முரண்பாடுகள்லாம் நம்மளுக்கு தெரியறதே இல்லை. நீங்க சாதாரணமா பேசுறத கவனிச்சு பாருங்க, எவ்வளவு தப்பா பேசுறோம்னு நம்மளுக்கு புரியும். உங்களுக்கு கோபம் வர விஷயங்கள் எல்லாமே சாதாரண விஷயங்களா இருக்கும். நீங்க மனைவி மேல கோவப்படுறதுக்கு சாதாரண ஏன் சாப்பாட்டுல தக்காளி இப்படி இருக்குன்ற விஷயம் கூட உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அதுக்கெல்லாம் நீங்க கோவப்படணும்னு அவசியம் இல்லை. உப்பு ஏன் இப்படி இருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க எதுக்கு கோவப்படணும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. எதுக்காக நீங்க கோவம் மாறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஹிப்னாசிஸ் ஸ்டேட்ல நீங்க ஆல்ரெடி மாட்டிட்டு இருக்கீங்க. நீங்க அதை செயல்படுத்துவீங்களே தவிர எதுக்கு எனக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா இதை நீங்க பாத்தீங்கன்னா இதுல இருந்து வெளியில வர முடியும். நீங்க செய்யற தியானங்கள்லாம் உங்களை என்னைக்குமே காப்பாத்தாது. அதை மட்டும் தெரிஞ்சுங்க. நீங்க என்ன தியானம் செய்து இறைநிலைன்றதே ஒரு ஹிப்னாசிஸ் தான் உங்களை பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி நீங்க இறைவனை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நீங்க உங்களை கண்டுபிடிச்சீங்கன்னா மட்டும்தான் இங்க கடவுள்னு ஒண்ணு இருக்குதா இல்லையான்னு புரிஞ்சிக்கவே முடியும். புரியுதுங்களா? இந்த இறை நிலை அடையிறது, அகம் பிரம்மமா இருக்கிறது, கண்ட விஷயங்கள்லாம் நீங்க கத்து வச்சிருக்கீங்கல்ல, உங்களை அவங்க ஹிப்னாசிஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். நீங்க அந்த நம்பிக்கையை பெற்று அதன் அடிப்படையில உங்களோட இயக்கத்தை மாத்திப்பீங்க. இதை பிரேக் பண்றதுன்றது ரொம்ப சாத்தியம் இல்லாத விஷயம். திடீர்னு சிலர் பெரிய பணக்காரன் ஆவாங்க, திடீர்னு சிலர் ஏழை ஆயிடுவாங்க. இந்த நம்பிக்கைகள்ல உங்களால மாற்றத்தை ஏற்படுத்த முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் திடீர்னு பெரிய பணக்காரன் ஆக முடியும்.
திடீர்னு உங்களால் ஏழையாகவும் ஆக முடியும். இந்த ஹிப்னாசிஸ் ஸ்டேட்டை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கவும் முடியும், உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ மாற்றி அமைக்க முடியும். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரியலனாலும் பரவாயில்ல, புரிஞ்சவங்களுக்கு புரியட்டும். அதனால் நான் தம்ப்லைனா அந்த வெளியில் வைப்பாங்களே யூடியூப்பில் அந்த வீடியோக்கு மேலே, அதில் நான் ஏதாச்சும் ஒரு டைட்டில் வைப்பேன். என்னென்னா, அடைமழை போல பணமழை வர இதுதான் ரகசியம் அப்படின்னு நான் டைட்டில் வச்சேன்னா அப்படிதான் வைக்கலான் இருக்கேன். எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. ஆனால் இதுதான் உண்மை. இதை உங்களுக்கு புரியவே இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கைன்னு ஒன்று கிடையாது. பணம் இருந்தாலும் நீங்கள் ஏழை தான். பணம் இல்லாதவங்க ஏழை கிடையாது. ஆனால் அவங்க அந்த ஸ்டேட்லேயே தவிச்சுன்னு இருப்பாங்க, அதுலேயே மாட்டிக்கிட்டு இது நம்ம ஏழை, பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும், வீடு வாங்கிட்டா நம்ம முன்னேறிட்டோம், கார் வாங்கிட்டா முன்னேறிட்டோம் இப்படின்னு ஒரு இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன்லேயே அவங்க எதில் மாட்டியிருக்காங்கன்னே தெரியாம வாழ்க்கையை தொலைச்சி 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 சாகும்போதும் இதெல்லாம் விட்டு போகாத மனநிலையில சாகுவாங்க. அதனால இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு எதெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குதோ அதே மாதிரி பணமும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். உங்களுக்குள்ள எது இருக்கிறதோ அது உங்களுக்கு வெளியில படைக்கப்படும். உங்களுக்குள்ள இருக்கிறது எல்லாமே ஹிப்னாசிஸ் ஸ்டேட் மட்டும்தான். தூய்மையான மனம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு எதெல்லாம் ஹிப்னாசிஸ் பண்ண விட்டாங்களோ, உங்க குடும்பமோ இந்த சமுதாயமோ உங்க நண்பர்களோ இல்லை இந்த யூடியூபோ இல்லை இன்ஸ்டாவோ, அதெல்லாம் தான் உங்கள் வாழ்வாக மாறிக்கொண்டிருக்கிறது. உங்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அது உங்கள் வாழ்வு. உங்க மனதுல எனக்கு நிறைய பணம் இருக்குது, பணம் வரும், நான் டெய்லி 3 வேளைக்கு 3 புது ட்ரெஸ் போடுவேன், என் வாழ்க்கை முழுவதும் லேசா இருக்குது அப்படின்ற நீங்க நம்பிக்கையை நீங்க உங்களுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா அந்த வாழ்க்கை உங்களுக்கு வரும். அதுக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணாம், அது லேசாவே வரும். ஆனா அதுக்கு நீங்க எப்படியெல்லாம் ஹிப்னாசிஸ் பண்ணப்பட்டிருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கணும். அது உங்களால மட்டும்தான் முடியும். உங்களை கவனிச்சு பார்க்கணும். நீங்க பேசுவதிலிருந்து நீங்க சிரிக்கிறது கூட காரணம் இல்லாமே சிரிப்போம், காரணம் இல்லாமே பேசுவோம். நம்ம வாய் வந்து நம்மளோட அனுமதி இல்லாமே பேசுவோம் எல்லாத்தையும். நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். அதனால இதெல்லாம் லேசா புரிஞ்சுங்க, நல்லது. இறைவன் போதுமானவன்.